Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதமானது வரப்போகுதுங்க. செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. செப்டம்பர் மாதம் முடிந்து நெக்ஸ்ட் அக்டோபர் மாதமானது வரப்போகுதுங்க. வரக்கூடிய அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய பத்தாவது மாதம். ஒன்பது மாதம் முடிந்து பத்தாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த பத்தாவது மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். பத்தாவது மாதத்தில் நவக்கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரக நிலைகள் கிரக மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. அக்டோபர் மாதம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அக்டோபர் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச மாதம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா காந்திஜி பிறந்த மாதம் இந்த அக்டோபர் மாதம். சர்வதேச தினங்கள்லாம் இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய வரும். ஆன்மீக ரீதியாகவும் இது ரொம்ப முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது அக்டோபர் மாதத்தில் மகாலய அமாவாசை வரும். ஐப்பசியில் ரொம்ப விசேஷமான அன்ன அபிஷேகம் வரும். அதனால் இந்த அக்டோபர் மாதம் தெய்வீகமான மாதம் என்று கூட சொல்லலாம். மேலும் இந்த மாதத்தில் சந்திர கிரகணம் சூரிய கிரகணம்லாம் நடைபெறுது. அதனால் இது ஒரு கிரகண மாதம் என்று கூட சொல்லலாம். இப்பேற்பட்ட இவ்வளவு இதுகளை கொண்ட இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் வேற பயங்கரமாக இருக்க போகுது. இதனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த அக்டோபர் ரொம்ப முக்கியமானது என்று சொல்லப்படுது. அக்டோபர் மாதத்தில் ஆக்சுவலி வெற்றி மேல் வெற்றி பெற மாதிரி தான் கிரகங்களானது அமைஞ்சிருக்கு. இதனால தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நல்ல யோகமான மாதம் என்று குறிப்பிடப்படுது. அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது இந்த மாதிரி ஆறு கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக நடக்க போகுது. இதன் தாக்கம் தான் பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீதுமே இருக்கும். யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். சரி, தெளிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
அக்டோபர் மாதத்தில் ஆறு கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகள் நடக்கிறது தான் இதுக்கு மெயின் காரணமே. இதன் காரணமாக தான் மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய பல ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படுவதாக இருக்கு என்று குறிப்பிடப்படுது. அக்டோபர் மாதத்தில் ஜொலிக்க போகக்கூடிய அளவுக்கு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதத்தில் மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு பகவான் மீன ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக பயிற்சிகள்லாம் வந்து இருக்கு. இதனோட அடிப்படையில தான் தனுசு ராசிக்காரங்க நீங்க பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை அமைஞ்சதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் குரு, ராகு, பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகளோட அடிப்படையில் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் உங்களுக்கு கணிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன பலன்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக பலன்களை நோட் பண்ணிக்கோங்க. தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் பிறரிடம் கை கட்டி சேவை செய்ய விரும்பாதவர்களாக இருப்பீங்க. இந்த எண்ணத்தோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முக்கிய திருப்பங்களை உங்கள் வாழ்க்கையில் பயங்கரமாக காண போறீங்க. திட்டமிடாத செய்யக்கூடிய காரியங்களில் கூட ஈஸியாக வெற்றி பெறுவீங்க. அப்புறம் தாய் வழியில் வந்து உங்களுக்கு ஆதரவானது பயங்கரமாக பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குங்க. கண்டிப்பாக வாங்குறதுக்கு தேவையான எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அப்புறம் வம்பு வழக்குகள் எது நீங்கள் இது பண்ணாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ வம்பு வழக்குகளில் நீங்கள் என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இப்போ ஸ்டெப் எடுக்கலாம். வாழ்க்கையில் கூட வளர்ச்சி உண்டாக தொடங்கும். திடீரென்று நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வெளிநாடுகளுக்கு பயணப்பட வீசா வந்து கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகள் கூட ஈஸியாக உங்களால் பெற முடியும். அப்புறம் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடும். பாசம் காட்டாத உறவினர் உறவினர்கள் பாசம் காட்ட துவங்குவாங்க. உங்களுடைய நம்பிக்கைகள் வீண் போகாது.
மொத்தத்தில் அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டகரமான மாதம் என்று தான் சொல்லணுங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது மிக மிக சிறப்பான பலன்களை பெற போகிறீங்க. உங்களுடைய பணிகளில் அதிக சிரத்தையும் முயற்சியும் செய்யறது ரொம்ப தேவை. யாருக்கும் உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடிக்கிறது உங்கள் உத்தியோகத்தில் ரொம்ப நல்லது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கிறதுனால ஈஸியாக உங்களுடைய வேலை வந்து முடியும். மேலிடம் உங்களோட கனிவான உறவை மேற்கொள்ளும். அதுவே உங்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான மாதம் என்று தாங்க சொல்லணும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு குறைந்தபட்சம் லாபம் உறுதியாக கிடைக்கும். போட்டிகள் கூட அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களுடைய ஆதரவால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே அனைத்தும் கிடைத்தே தீரும். உங்களுடைய பணியாளர்களை தொடர்ந்து கண்காணிக்கிறது நன்மை தரும். அதனால் பணியாளர்கள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வியாபாரிகள் அக்டோபர் மாதம் கவனிக்க வேண்டும். அப்புறம் மாணவர்களுக்கு ஜென்ம சனி இருக்கிறதுனால படிப்பில் ஆர்வம் குறையலாம். மேலும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. விளையாட்டில் ஈடுபடும் போது கூட கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. இல்லைனா உங்களுக்கு பயங்கர நஷ்டம் ஏற்படும். ஸோ தேவையற்ற அலைச்சல்களை முடிஞ்சளவு குறைத்து கொள்வது நன்மை தரும். ஸோ மாணவர்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து கெட்டும். கெட்டக்கூடிய எல்லா வாய்ப்பையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். அப்புறம் வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகுவது நல்லது. இல்லைனா பெருத்த நஷ்டம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும்போது ஆவணங்களை சரியாக படித்து பார்க்கறது நல்லது. இல்லைனா அதுலேயும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், பார்த்துக்குங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடங்கள்ல இருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்தோடு கட்சி பிரசாரங்களில் பங்கேற்றிங்கன்னா வெற்றி கிடைக்கும். வழக்குகள் உங்களுக்கு முடிவுக்கு வரும். மேலும் அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்வ உங்களுக்கு எல்லா வாய்ப்புமே கிடைக்கும். வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு அனைத்து காரியங்களும் சுமூகமாக முடியும். குடும்பத்தாருடைய நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாவீங்க. கணவரிடம் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்திலையும் நாட்டம் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவான மாதமாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைஞ்சிருக்கு. இந்த அதிர்ஷ்டகரமான மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அக்டோபர் மாதம் வியாழக்கிழமையில மஞ்சள் நிற மலர் சாத்தி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், செல்வம் சேரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மை நடைபெறும். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.